இன்று இனிய பிறந்த நாள் கொண்டாடும் குழந்தை லக்ஷ்மி நிகித்ரா பாப்பாவுக்கும் அவர்களின் குடும்பத்தினர்களுக்கும் நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வங்களும் மகா சரஸ்வதி கடாட்சங்களும் மகாலட்சுமி கடாட்சங்களும் மகா காளி கடாட்சங்களும் குபேர கடாட்சங்களும் ஸ்ரீ தன்வந்தரி கடாட்சங்களும் சர்வ தேவதானுகிரகங்களும்.
சின்ன உதவி தான் பண்ண ஆரம்பித்தோம். ஃபஸ்ட்டு அவர் தீபாவளி பொங்கல் எல்லாம் தனியாக பண்ணிகிட்டு இருந்தார். இப்போ அவர் நல்லா கொஞ்சம் பெருசாக பண்ணுறாரு. அவரோட இந்த இந்த அளவுக்கு அவர் உதவி பண்ணுறாருன்னா அவரோட helping நேச்சர் தான் காரணம். அவர் கூட வந்து நானும் கொஞ்சம் கொஞ்சம் சைடில் கொஞ்சம் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுவேன். இதெல்லாம் பண்ணிகிட்ருக்கேன். இது ஒரு நல்ல ஒரு நமக்கும் ஒரு சந்தோஷமாக இருக்கும்.
ஓ அனைவருக்கும் வணக்கம். வழக்கம் போல நம்ம சேனல் எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, valasaravakkam த்தில் இருக்கிற Siva Sakthi homes. ஸோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, என்னோட நண்பனோட குழந்தைக்கு ரெண்டாவது பர்த்டே. ஸோ அதனால் பிஎஸ் ஃபோரில் நல்ல ஒரு காலைல ஸ்பெஷல் மினி டிஃபன் கொடுக்க வந்திருக்கோம். வாங்க நிகழ்ச்சிக்கு போகலாம். ஸோ கடவுளின் அருளாக பார்த்தீங்கன்னா பெரம்பூர் சீனிவாசாவில் ஒரு நல்ல ஒரு மினி டிஃபன் வந்து ஒரு இருபது பேருக்கு. ஸோ valasaravakkam த்தில் இருக்கிற Siva Sakthi homes தான். ஸோ இங்கே யாருக்கான்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் mentally challenge peoples, அதாவது தெய்வ பிள்ளைகள் இங்கே இருக்காங்க. மொத்தம் ஸ்டாஃபோடு சேர்த்து ஒரு இருபது பேர். ஸோ இந்த இங்கே இந்த ஹோமுக்கு வந்து நல்லா பீஸ்ஃபுல்லாகவே இருக்கும் பாருங்கள். ஸோ இந்த இந்த ஹோமுக்கு வந்து விசிட் பண்ணவங்க யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஐயா அப்துல் கலாம் ஐயா. ஸோ இந்த மாதிரி பெரிய பெரிய சீஃப் கெஸ்ட்லாம் இந்த ஹோமுக்கு வந்திருக்காங்க. ஸோ கண்டிப்பாக இங்கே வந்து ஒரு டைம் வந்து செலப்ரேஷன் பண்ணுங்க, நல்லாயிருக்கும், ஒரு புது எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும். ஸோ இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள் நிகிதா. நிகிதா Happy birthday to you.
To you. To you. So ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இங்கே இருக்கிற அந்த குழந்தைய கூப்பிட்டு அவங்க கையால் கேக் கட் கட் பண்ண வச்சு ஸோ செலப்ரேஷன் பண்ணது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. நீங்களும் கண்டிப்பாக ஏதோ ஒரு ஹோமில் பண்ணுவீங்கன்ற நோக்கத்தோட நம்மள வார வாரம் இந்த T-KADAI சேனலில் ஸோ பார்த்தீங்கன்னா காப்பகம் வீடியோவை போட்டுருக்கோம். கண்டிப்பாக பண்ணுவேன் நம்புகிறேன்.
எத்தனை எத்தனை வயசு சார்?
Second birthday.
Second birthday. இன்று இனிய பிறந்த நாள் கொண்டாடும் குழந்தை லக்ஷ்மி நிகித்ரா பாப்பாவுக்கும் அவர்களின் குடும்பத்தினர்களுக்கும் நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வங்களும் மகா சரஸ்வதி கடாட்சங்களும் மகாலட்சுமி கடாட்சங்களும் மகாகாளி கடாட்சங்களும் குபேர கடாட்சங்களும் ஸ்ரீ தன்வந்தரி கடாட்சங்களும் சர்வ தேவதானுகிரகங்களும் குழந்தைக்கு நல்ல படிப்பும் அறிவும் ஞானமும் புத்தியும் பக்தியும் சித்தியும் சக்தியும் நல்ல ஆரோக்கியமும் நீண்ட ஆயுளும் சர்வ ஐஸ்வர்யங்களும்
புத்தியும் புத்தியும் சித்தியும் சக்தியும் நல்ல ஆரோக்கியமும் நீண்ட ஆயுளும் சர்வங்களும்
சகல சௌபாகியங்களும்
சகல சௌபாகியங்களும்
நல்ல வாழ்க்கையும் என்றென்றும் வழங்குமாறு
நல்ல வாழ்க்கையும் என்றென்று வழங்குமாறு
எங்கள் எல்லாம் வல்ல திரு பாலாதபுர சுந்தரி
எங்களை எல்லாம் வல்ல பாலாபாக சுந்தரி
அம்பாளிடம் பிரார்த்தனை செய்கிறோம்.
அம்பாளிடம் செய்கிறோம்.
அன்னபூர்ணாட்சம் சொல்லுங்க. அன்னபூர்ணே சதா பூர்ணே சங்கர பிராணவல்லபே ज्ञानवैराग्यसिद्ध्यर्थं भिक्षां देहि च पार्वती माता च पार्वती देवी पिता देवो महेश्वरः बान्धवाः शिवभक्ता च सुरेषु भुवनत्रयं भिक्षां देहि भवति भिक्षां देहि कृपाबलमनगरी माता अन्नपूर्णेश्वरी सर्वं कृष्णार्पणमस्तु। लोकाः समस्ता सुखिनो भवन्तु। ॐ शान्ति शान्ति शान्तिः। हरि ओम शान्ति शान्ति शान्तिः।
ஃபஸ்ட்டு வந்து சந்தோஷம்னா வந்து ஒரு சின்ன வயசுலேருந்தே தெரியும். அவர் கூட வர்றது கூப்பிடுவார், திடீர்னு ashram இருக்குடா வாடா அப்படின்னு சொல்லிட்டு வருவேன். வந்துட்டு சின்ன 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 உதவி தான் பண்ண ஆரம்பித்தோம். ஃபஸ்ட்டு அவர் தீபாவளி பொங்கல் எல்லாம் தனியாக பண்ணிகிட்டு இருந்தார். இப்போ அவர் நல்லா கொஞ்சம் பெருசாக பண்ணுறாரு. அவரோட இந்த இந்த அளவுக்கு அவர் உதவி பண்ணுறாருன்னா அவரோட ஹெல்பிங் நேச்சர் தான் காரணம். அவர் கூட வந்து நானும் கொஞ்சம் கொஞ்சம் சைடில் கொஞ்சம் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுவேன். இதெல்லாம் பண்ணிகிட்ருக்கேன். இந்த ஒரு நல்ல ஒரு நமக்கும் ஒரு சந்தோஷமாக இருக்கும். இந்த மாதிரி பீப்புள்ஸ்க்கு உதவி பண்ணும்போது உங்களுக்கும் கொஞ்சம் ரொம்ப எப்படி சொல்கிறதுனா, இதை பார்க்கும்போது இன்னும் ஒரு நாலு பேர் ஹெல்ப் பண்ணுவாங்க. இதெல்லாம் பண்ணுறது ரொம்ப நம்ம ஒரு கடவுளோட ஒரு அனுகிரகத்தால் தான் நமக்கு நடக்குது. அதனால் நீங்களும் உங்களால் முடிஞ்ச உதவி பண்ணுங்கள். Thank you.
So கண்டிப்பாக இந்த வீடியோலாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புகிறேன். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மறக்காமல்.
சாயங்காலம் சாயங்காலம் யானைக்கு வேற சண்டை சொல்லி தர வேண்டியது இருக்கு.